தனுஷ் அவர்களுடைய அஹ், நடிப்பு மற்றும் இயக்கத்துல வெளிவந்த இட்லி கடை திரைப்படம் பற்றிய ஏராளமான விமர்சனங்களை பார்த்திருப்போம். நான் வந்து படம் நல்லாவே இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா படத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய பழமையை நோக்கி தள்ளுது அப்படின்ற மட்டும் தெளிவா தெரியுது. ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி ரொம்ப நார்மலா ஒரு மிகப்பெரிய அரசியலை மக்கள் கிட்ட புகுத்தக்கூடிய வேலையை தான் இட்லி கடை செய்யுது அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு நிலைப்பாடா இருக்கு. அதுல தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய ஒரு கேட்டரிங் படிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனில, ஃபாரின்ல ஒரு பெரிய கம்பெனில வந்து ஒர்க் பண்றாரு. தன்னுடைய அப்பா வந்து ஒரு இட்லி கடை போட்டிருக்கிறாரு. இட்லி கடை போட்டு தான் வந்து அப்பாவை வந்து இவரை படிக்க வச்சு இவர் இவ்வளவு பெரிய ஆளா ஆக்குறாரு. ஆனா அப்பா வந்து என்ன ஆனாலும் சொந்த ஊரை விட்டு வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பாவோட இட்லி கடையை வந்து எடுத்து நடத்துறது அப்படின்றதுதான் வந்து தனுஷுக்கு வந்து கடைசியில நிம்மதி கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இட்லி கடையை எடுத்து நடத்துறது ஒண்ணும் தப்பு இல்ல, அது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாத வேலையும் ஒண்ணும் கிடையாது. ஆனா அது எப்படி அவர் சொல்ல வராரு அப்படின்றதுதான் இங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. அதாவது இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய கேட்டரிங்ல வந்து படிக்கிறாரு. ஃபாரின்ல கே கேட்டரிங் படிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனில அவர் ஒர்க் பண்றாரு. அந்த பெரிய கம்பெனில தனுஷ் பிப்டீன் பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் கொடுக்குற அளவுக்கு வந்து அவரு கேப்பபிளா இருக்கிறாரு. ஆனாலும் அவர் வந்து வீட்டு திருப்பியும் சொந்த ஊருக்கு வந்து இட்லி கடை போடுறாரு. அதுவும் அந்த இட்லி கடை எப்படி போடுறாருன்னா திருப்பியும் ரெஸ்டாரண்ட் மாதிரி பெருசா போடுறாரானா கிடையாது. அதே அம்மிக்கல்ல, அதே ஒரு மிக்சி, மிக்சி இல்லாம அம்மிக்கல்லு, கிரைண்டர் இல்லாம மாவாட்டி அந்த மாதிரிதான் வந்து இட்லி அரைக்கணும், அதுதான் வந்து சந்தோஷத்தை தருது அப்படின்ற மாதிரி அஹ் சொல்லியிருப்பாரு. சொந்த ஊர்ல வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா அடுத்து எப்போ ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்றதுல அஹ் ஃபுல் வாரமும் வந்து ஞாயிற்றுக்கிழமையை நோக்கி நம்ம வந்து அஹ் கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை வந்து திரும்ப திங்கக்கிழமை வருதேன்னு சோகத்துல இருப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா அதை வந்து அவர் எந்த மாதிரி ஆங்கிள் வந்து வெளிப்படுத்துறாரு அப்படின்றதுதான் வந்து இந்த இடத்துல பேசும் பொருளா அமைஞ்சிருக்கு. பொதுவா இப்ப வரக்கூடிய திரைப்படங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. மெய்யழகனா இருக்கட்டும், இப்ப தனுஷனுடைய இட்லி கடையா இருக்கட்டும், அஹ் கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க, கிராமத்துல இருக்கிறது தான் நிம்மதி, கிராமத்துல இருக்கிறது தான் பீஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க பாக்குறாங்க. இப்ப மெய்யழகன்லயுமே வந்துட்டு யாருமே வந்து கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, வெள்ளந்தியா இருப்பாங்கன்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கும் உண்மையும் கிடையாது. ஏன்னா சிட்டியை விட கிராமத்துலதான் அதிகமா வந்து ஜாதிய ரீதியான வன்கொடுமைகளும் நடக்குது. அஹ் அங்கதான் வந்துட்டு நிறைய ஒடுக்குமுறைகள் இருக்குது அப்படின்றதையும் எந்த வகையிலையும் மா- மறுக்க முடியாது. இப்ப என்ன அஹ் ஆனா ஜா- கிராமத்துல இருக்கிற வாழ்க்கை தான் மிகவும் நல்ல வாழ்க்கை, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம கஷ்டப்பட்டு சிட்டில வந்து இருக்கிறோம். இப்ப யாருமே வந்து கிராமம் பிடிக்காம அங்க இருக்க பிடிக்காம வந்து யாரும் வரல. எல்லாருமே வந்து டெவலப்மெண்ட்காக தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், பொருளாதார ரீதியா வந்து மேம்படணும், எல்லாருமே முன்னேறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் வந்து சிட்டியை நோக்கி பல கனவுகளோட எல்லாருமே வரோம். அப்படிதான் முன்னேறினவங்க தான் வந்து இந்த படத்தை எடுத்தவங்களாவும் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய படத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள் கிராம வாழ்க்கை வந்து எவ்வளவு நல்லா இருக்கு, கிராம வாழ்க்கையில இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், அங்க இருக்கக்கூடிய மனுஷங்கள்லாம் எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பழமையை நோக்கி தள்ளுறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வருது. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இட்லி கடையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இதுல எங்க நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு, ஷாலினி பாண்டே கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு. அதுல வந்து ஒரு பணக்காரங்களா இருக்கிறாங்க. இவரை வந்து ஆஹ் வீட்டோட மாப்பிள்ளையா எந்த ஒரு ரைட்ஸும் இல்லாம எந்த ஒரு ரெஸ்பெக்டும் இல்லாம நடத்துறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா அவர் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வந்து தனியா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தா கூட ஒண்ணும் இருக்காது. ஆனா அவரு சொந்த ஊருக்கு வந்து தன்னுடைய அப்பாவுடைய தொழிலை வந்து செய்யறதுதான் வந்து நீதி, அப்பாவுக்கு செய்யக்கூடிய கடமை. அப்பா இருக்கும்போது நான் பேச்ச கேட்கல, ஆனா அப்பாவோட தொழிலை நான் வந்து நடத்துறேன், அதுதான் வந்து பெரிய பெருமை அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிடுறாங்க. அதை தாண்டி இந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள், ஆஹ் சொந்த ஊர்ல வந்து எல்லாரும் நம்மளுக்காக வந்து நிப்பாங்க, வெளியூர்ல யாருமே வந்து நிக்க மாட்டாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் வந்து அதுல சொல்றாங்க. சொந்த ஊர்ல யாருக்காக நிப்பாங்க, அதுவே வந்து ஒரு ஜாதிய ஒரு விஷயத்தை தான் வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து சட்டிலா மக்கள் கிட்ட மென்மையா அந்த ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க அப்படின்றதுதான் தெரிய வருது. இப்போ எதுவுமே தெரியாத, ஊர் பேரே தெரியாத ஒரு ஊர்ல வந்து நம்ம வாழ்ந்து அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு பத்து பேர் வந்து நிக்கிறாங்கன்னா அது நம்ம நம்ம எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்றதுக்காக வந்து நிக்கிறாங்க. ஆனா இதே சொந்த ஊர்ல வந்து நிக்கிறாங்கன்னா நம்ம யாருக்காக நிக்கிறாங்க, நம்ம எந்த ஜாதியினுடைய பின்புலத்துல வந்து நிக்கிறோம், நம்ம வந்து என் ஊர்க்காரன், என்னோட ஜாதிக்காரன் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் வந்து அந்த கூட்டம் சேரும். இதுதான் வந்து ரியாலிட்டி, இதுதான் நிதர்சனம். ஆனா படத்துல வந்து அந்த மாதிரி எல்லாம் காட்டாம வெறுமனே இப்படி காட்டுறது அப்படின்றது வந்து ஒரு சாஃப்டா இந்த மாதிரியான விஷயங்களை திணிக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து வெளிப்படையா தெரியுது. அதை தாண்டி அவர் வந்து அவங்க அப்பா அரைச்ச அந்த டேஸ்ட்ல மாவு அரைச்சு இட்லி போடுறப்போ ஆஹ் அவர் கஷ்டப்பட்டு மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மா அதே மாதிரி அவருடைய அப்பாவோட கடைக்கு போயிட்டு இட்லி மாவு அரைச்சு இட்லி எல்லாம் வந்து கொடுக்குறாரு. ஆனா அவங்க அப்பாவோட டேஸ்ட்டை வந்து கொண்டு வர முடியல அப்படின்ற ஒரு விரக்தி வந்து அவருக்கு வருது. யாருமே வந்து வரமாட்டாங்க, அப்பாவோட டேஸ்ட், அப்பா போட்ட டேஸ்ட்டை வந்து கொடுக்காம கடைப்பேரை வந்து போக்க வைக்கிறதுக்கே வந்து இவர் இந்த மாதிரி வேலை செய்யறாரு அப்படின்ற மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் ஆகுற மாதிரியும், ஒரு நைட்ல அவ அப்பா வந்து நைட்டு வந்து ராஜ்கிரண் வந்துட்டு சொல்ற மாதிரி, உன் ரத்தத்திலே அது இருக்கு, உன்னால முடியும், உனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன், உனக்குள்ளதான் நான் இருக்கேன், உன் ரத்தத்திலே அது ஊறி இருக்கு, அந்த மாதிரிதான் கிட்டத்தட்ட வந்து அது சொல்ற மாதிரி இருக்கு. அது எப்படி ரத்தத்திலே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விதான். ரத்தத்திலே அது எப்படி ஊறும் அப்படின்ற மாதிரி, இது ரத்தத்திலே வந்து எப்படி ஒருத்தருக்கு வந்து இட்லி சுடுறதெல்லாம் ரத்தத்திலே வருமா அப்படின்றதுதான் வந்து கேள்வியா வருது. ஆன்செஸ்டரா வந்து நம்ம செய்யற தொழில் வந்து நம்மளுக்கு அதான் குலத்தொழில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் வந்து சாஃப்டா வந்து சொல்றாங்க. இப்ப எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஒரு டூ கேல நிறைய ஒரு ஒரு தாட்ஸ் பெரிய அளவுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் வந்து ஒரு விரக்தி இருக்கு. யாருக்காக உழைக்கிறோம், எதுக்கு ஓடிட்டே இருக்கோம், யாருக்கிலேயே இப்படி ஓடிட்டே இருக்கோமே அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அதை வந்து வேறு வழியில பின்னோக்கி போறதுக்கு பயன்படுத்துற மாதிரி தான் வந்து இட்லி கடை வந்து தனுஷ் வந்து இயக்கி இருக்கிறாரு. இப்போ தனுஷை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துல வந்து ராஜ்கிரணினுடைய அந்த இட்லி கடையை காப்பாத்துறது தான் வந்து ஒரு வேலை. அந்த ஒரு அந்த கடை வந்து கடைசியில வந்து டெமாலிஷ் ஆகுற மாதிரியும், திருப்பி அதே மாதிரி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து எப்படி அதை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி நித்யா மேனனும் நானும் உருவாக்குறோம், அதே என்னோட துணையும் நானும் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஆஹ் அப்படியே வழி வழி வழியா வந்து நாங்க அப்படியே வர்றோம், ஆஹ் என்னுடைய ஃபியூச்சர் என்னோட ஃபியூச்சர் அதுக்கப்புறம் என்னுடைய ஃபியூச்சரும் அதே பண்ணுவாங்க. அப்ப யாரு படிக்கிறது? படிச்சு அதுக்கு எதுக்கு நம்ம நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், ஆஹ் ஒரே இதா நம்ம வீட்டுல ஊர்ல என்ன தொழில் செய்யறோமோ அதே தொழில் செய்யலாம். விவசாயம் செஞ்சவங்க விவசாயமே செய்யட்டும், ஆஹ் சாக்கடை அள்ளினவங்க சாக்கடையே அள்ளட்டும், இட்லி கடை போட்டவங்க இட்லி கடையே போடட்டும், யாரும் இப்ப படிக்க வேணாம். அந்த இந்த தொழில் செய்யறவங்க இந்த தொழிலே செய்யட்டும், யாரெல்லாம் வந்து நல்ல மென்மையான மேல் தொழில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அதே தொழில்ல இருக்கட்டும்னு சொன்னா அது எவ்வளவு சரி? தப்பு தானே. அதே தான் வந்து இந்த படத்துலயும் வந்து சொல்றாங்க. டெவலப்மெண்ட்ஸ் எதுவுமே தேவையில்லை, இதுதான் வந்து பீஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி தான் வந்து இட்லி கடையில வந்து குறிப்பிடுறாங்க. சோ இப்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஐடில ப்ரெஷரை தாங்க முடியாம நான் வந்து விவசாயத்துக்கே திரும்பிட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அவங்க ஒரு டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சொபிஸ்டிகேட்டடான லைஃப் ஊர்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் போறாங்க. ஊர்ல அந்த மரியாதையே இல்லாம ஊருக்கு வெளியில சேரியில இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்துட்டு எப்படி திருப்பி அந்த ஊருக்கு போகணும்னு நினைப்பாங்க? அது எல்லாருக்குமான ஒரு வாழ்வியலா ஊர் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது இல்லைன்றப்போ இதை ரொமான்டிசைஸ் பண்றது ரொம்பவே தப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். சோ அந்த இடத்துல இட்லி சுடுறது வந்து ரத்தத்திலே ஊறி இருக்கும்னு சொல்றதா இருக்கட்டும், ஊர்லனா நாலஞ்சு பேர் ஊரே வந்து திரண்டு வரும், ஊர்ல இருக்க எல்லாமே சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஜாதிய ரீதியான அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளதான் போய் தள்ளுது அப்படின்றதுதான் இட்லி கடையில வந்து உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவும் நித்யா மேனன் ரோலை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கிளவரான ஆக்ட்ரஸ், ரொம்ப நல்லா நடிப்பாங்க. ம பாக்குறவங்களுக்கு தனுஷும் சரி நித்யா மேனனும் சரி ரொம்பவே யதார்த்தமா நடிக்கக்கூடியவர்கள் அப்படின்றதுலாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அந்த கேரக்டர் பத்தி நம்ம கண்டிப்பா பேசணும். அவங்க அம்மா எந்த அப்பாவுக்காண்டி அந்த ஃபேமிலிக்காண்டி ஒரு ஒய்ஃப் வந்து இருக்கா, ஒரு ஒரு பெண் வந்து அந்த மாதிரிதான் வாழ்றா, அவளுடைய தியாகத்தை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும், அது வந்து நம்ம கொச்சப்படுத்தக் கூடாது அப்படின்ற மாதிரிலாம் தனுஷ் வந்து அதுல சொல்றாரு. அதே மாதிரிதான் நித்யா மேனன் வந்து அந்த கிராமத்து பெண்ணாவே இருக்காங்க, எதுவுமே தெரியாம தனுஷுக்காகவே இருக்காங்க. இப்படி இருக்கிறதா வந்து சரின்னு சொல்றது எந்த அளவுக்கு சரி அப்படின்ற மாதிரி தோணுது. இப்படி இருக்கிறதா சரியான வாழ்க்கை, இதுதான் வந்து சரியானது ஒரு விஷயம். அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சேர்ந்து ஒரு இட்லி கடையை வந்து அமைக்கிறாங்க. இது கடைசியில மாவாட்டி தான் அந்த இட்லி கடையை பண்றாங்க. அவங்க அப்பா எப்படி பண்ணாரோ அதே மாதிரி பண்றது. நம்ம ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம் வந்து சும்மா கிடையாது, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் வந்து சாதாரணமானவங்க இல்ல அப்படின்லாம் சொல்லி பழமையை நோக்கி பின்னாடி தள்ளுற மாதிரியான ஒரு கதைகள் எல்லாம் வந்து இப்போ யதார்த்தமா ஈஸியா வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் வேலையா வந்து ரொமான்டிசைஸ் பண்ணி இந்த மாதிரி படங்கள் மூலமா கொண்டு போய் சேர்க்க வந்து முயற்சிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இட்லி கடையை வந்து கொடுக்குது. அதே மாதிரி தனுஷை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபாரின்ல ஒரு கேட்டரிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரு. அவர் வந்து மேரினேட் பண்றாரு சிக்கன். அதுல கூட அளவு அதிகமாவும் போயிடக்கூடாது, அளவு கம்மியாவும் ஆயிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய சமையல் கலைஞரா வந்து அவர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் ஏன் வந்து இன்னமும் ட்ரெடிஷ்னலா ஒரு விஷயத்த வந்து பண்ணணும்? ட்ரெடிஷ்னலாவே வந்து நான் வந்து மாவாட்டி மிக்சி அரைக்காம வந்து இதுல அரைச்சுதான், அம்மிக்கல்லுல அரைச்சுதான் நான் வந்து சர்வ் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவர் படிச்ச படிப்பை வச்சு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கிரியேட் பண்ணிருக்கலாம். அவர் சொந்த ஊர்லயே இப்ப சொந்த மண்ணை வந்து நம்ம வளர்க்கணும்ன்றதுலாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஃபாரின் போனாதான் வந்து வளர்ச்சின்றதெல்லாம் நான் சொல்லல. ஆனா சொந்த மண்ணிலேயே வந்துட்டு பெரிய ஒரு கடையா போட்டிருக்கலாமே, அட்லீஸ்ட் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கிரியேட் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் பண்ணாம அப்பாவோட அந்த அத்தன்டிசிட்டி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த தான் நான் வந்து கா- காக்குறேன் அப்படின்னு சொல்றதுதான் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள்ல யோசிக்க வைக்குது. அதே கடையை தான் அப்படியே இருக்கணும், குடிசையிலேயே தான் இட்லி கடை போடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து இந்த தொழில்ல இருக்கிறாங்கன்னா அந்த தொழிலே செஞ்சுட்டே போனாதான் அது சரியா இருக்கும். அதுதான் நம்ம வந்து ஆஹ் நம்ம நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன் அப்படின்ற மாதிரி சொல்லி டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு முட்டுக்கட்டையா அமைக்கக்கூடிய கருத்துக்களை தான் இந்த இட்லி கடை வந்து முன்வைக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். யார் அப்படி செய்வா? நல்லா படிச்சுட்டு நல்லா ஃபாரின்ல போய் இருந்துட்டு நல்லா எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு எதுவுமே இல்லாம நான் திருப்பியும் வந்து இட்லி கடை போடுறேன் அப்படின்ற மாதிரி யாரு வருவா? படத்துல இந்த மாதிரி காட்டி இந்த மாதிரி விஷயங்களை திணிக்கிறாங்க அப்படின்றத மக்கள் தான் வந்து உணர்ந்து செயல்படணும். தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே படிச்சு அஹ் என்ன ஆனாலும் எவ்வளவு வறுமையில இருந்தாலும் படிக்க மட்டும் செஞ்சிடணும் அப்படின்றதுதான் வந்து பல பேருடைய விஷயமா இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் படிச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமா இருக்கக்கூடியவர் தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களா இருக்காங்க. ஆனா நம்மளுடைய குலத்தொழிலை காப்பாத்தணும் அப்படின்ற அந்த மாதிரியான வாதம் இருந்ததே கிடையாது. இப்போ அந்த மாதிரியான ஒரு வாதத்துக்குள்ள முன்வைக்கக்கூடிய அந்த ஒரு கால சூழலை திரைப்படங்கள் மூலமாக திணிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துலயுமே அவர் படிக்கிறாரு, எனக்காண்டி நான் வாழ்க்கையை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்காக வரேன் அப்படின்றதெல்லாம் வந்து அஹ் எந்த வகையில இதெல்லாம் வந்து டாலரேட் பண்றது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்பா அம்மா இருக்கும்போது நான் சொல்றதை கேட்கல, ஆனா இல்லாதப்போ நான் வந்து செய்ய போறேன், அது யாருக்கு என்ன பலன், அவங்களுடைய முன்னோர்கள் அவங்க அப்பா வந்து சந்தோஷம் அடைவாரு அப்படின்ற மாதிரி ஃபுல்லாவே வந்து ஒரு டிராமாட்டிக்கா கொண்டு போய் டிராமாட்டிக்கா ரொமான்டிசைஸ் பண்ணி மக்கள் கிட்ட இன்ஃபுளுயன்ஸ் பண்ற மாதிரியான ஒரு கருத்தா தான் இருக்கு. இப்ப பல பேருக்கு இருக்கக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷனை இதை பயன்படுத்தி பின்னோக்கி இழுத்துட்டு போகக்கூடிய கருத்தை ரொம்ப மென்மையா ரொம்ப அழகா இட்லி கடையில சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து அஹ் படத்துல வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அதை தாண்டி இப்போ தனுஷை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய நல்ல நடிகர், நல்ல ஒரு ஹாலிவுட்ல அளவுக்கு கிரே மேன் போன்ற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மார்வல் டைரக்டர் வந்து அடுத்ததா லோன் உல்ஃப் அப்படின்ற ஒரு படத்தை வந்து தனுஷை வந்து லீடா வச்சு நான் வந்து இயக்குறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து தனுஷை வந்து பெரிய அளவுல ஹானர் பண்ணி ஒரு ஹம்பிளான ஒரு பர்சன், அவர் வந்து பிளசண்டா இருப்பாரு, ரொம்ப பேஷனேட்டடா இருப்பாரு, அந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய இயக்குனர்கள் எல்லாம் அவரை பத்தி குறிப்பிடுறாங்க. ஆனா இது வந்து இந்தியாவுல தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு பெரிய ஒரு ரெக்கக்னிஷனை கொடுத்திருக்கான்னு கேட்டா இன்னும் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதே அப்படி அவர் ஏன் அந்த ஒரு ரெக்கக்னிஷன் வந்து அவருக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவர் அதை யோசிக்கணும். தன்னுடைய ரூட்ஸையே மறந்துட்டு ஒரு பழமையை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து கருத்தா முன்வைக்கிறாரு அப்படின்றதா வந்து தனுஷ் கிட்ட இருக்கக்கூடிய சோகம் அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி அசுரன் மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. அதுல அவரே சொல்லுவாரு, ஒரு அந்த டயலாக் வந்து பெரிய அளவுல போற்றப்பட்ட ஒரு டயலாக் அப்படின்னு தான் சொல்லணும். வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்துல நடிச்ச அசுரன்ல அவர் குறிப்பிட்டிருப்பாரு, பணம் இருந்தா பணத்தை புடுங்கிப்பாங்க, காடு இருந்தா எடுத்துப்பாங்க, ஆனா படிப்பு இருந்தா யாராலையும் எடுக்க முடியாது, படிப்பு தான் உன்னோட உண்மையான செல்வம் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த டயலாக் வந்து பெரிய அளவுல வரவேற்க பெற்று பெரிய அளவுல மக்கள் மத்தியில கனெக்ட் பண்ணப்பட்ட ஒரு டைலாக். அப்படி பேசின தனுஷ் தான் படிப்பை விட்டு குலத்தொழில் செய் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்தினால வந்து பாஜகவினுடைய அரசியலை வந்து எதிர்த்துட்டு இருக்கிறாங்களோ அதே அரசியலை தனுஷ் மென்மையா தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்றதுதான் இட்லி கடை தெரிவிக்குது. அதை தாண்டி அவருடைய இயக்கத்துல வந்த திரைப்படங்கள்ல அவருடைய புரிதல் எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத வெளிப்படையா நம்மளுக்கு காட்டுது. நீக் மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் ரொம்பவே எலிட்டா, ரொம்பவே கலர்ஃபுல்லா எல்லா இடத்துலயும் காட்டிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் பீச்ல வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, பீச்ல வந்து ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு குரூப் ஆஃப் மென் வந்துட்டு அங்க கேர்ள்ஸ் வந்து ஹராஸ் பண்ண வருவாங்க. அந்த மென் யாரு இருப்பாங்கன்னா பக்கத்துல இருக்க குப்பம் பசங்க, சேரி பசங்கன்ற மாதிரி கருப்பா காட்டி அவங்கள வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ற மாதிரியான விஷயம் தான் வந்து தனுஷ் நீக் படத்துலயும் முன் வச்சிருப்பாரு. அதே தான் ஸ்டீரியோ டிபிக்கலா தான் இட்லி கடையும் எடுத்து வச்சிருக்கிறாரு. சோ இப்போ அவர் நடித்து வந்த பல படங்களா இருக்கட்டும், இப்போ அவருடைய படங்கள் அசுரன் மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் வந்து ஜஸ்ட் அவர் நடிச்சிருக்காரே தவிர அந்த கருத்துக்கு அவர் உடன்படலை அப்படின்றது அவருடைய இந்த திரை இந்த திரைப்படங்கள் அவருடைய இந்த இயக்கங்கள் மூலமாக உங்களுக்கு வெளிப்படையா தெரியுதுன்னு தான் சொல்லணும். இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் பழமையை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பண்றாங்க. எல்லாரும் படிச்சு மேல வரணும் தான் நினைப்போமே தவிர திருப்பியும் பழமையை நோக்கி போறதுக்கு எதுக்கு படிக்கணும், அந்த மாதிரி பல கேள்விகளை வந்து பல முரணான கருத்துக்களை வந்து இட்லி கடை தெரிவிக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதாவது இப்போ தனுஷ் இந்த மாதிரியான படத்தை படத்துல இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் காமிக்கிறாரு. ஆனா நிஜத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ சூப்பர் ஸ்டார் எல்லாம் வந்து கண்டக்டரா இருந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா மாறி இருக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் வந்து ட்ரெண்ட் செட்டிங் இயக்குனரா இருக்கிறாரு. இப்போ அவருடைய படங்கள் எல்லாம் வந்து முன்னணி இயக்குனர்ல இருக்கிறாரு. அவருடைய அப்பா ஒரு சாதாரண கடை வச்சவர் தான். அதுக்காக அவரே திருப்பியும் கடை வைக்கணும்னு இருந்தா ஒரு இந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் மாதிரியான ஒரு பெரிய இயக்குனர் நம்மளுக்கு கிடைச்சிருப்பாங்களா? இல்ல மணிரத்னம் மாதிரியான ஒரு அப்பா வந்து அவருக்கு இருந்தாரா? ஒரு இயக்குனர் ஃபேமிலிலே இருந்து அந்த மாதிரி வந்தாரா? அப்படின்னு பல முரணான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு தொழிலை செஞ்சவங்க எதுவுமே practice makes a man perfect தான். எல்லாமே வந்து லேர்ன் பண்ணிக்கணும், கத்துக்கணும்னு நினைச்சா யாராலையும் எதையுமே செய்ய முடியும். குலத்தொழிலா இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அதை செஞ்சிருந்தா மட்டுமே அதை பர்ஃபெக்ஷனா நம்ம செய்ய முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து எந்த வகையிலையும் உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை தான் வந்து அந்த படத்துல காமிச்சிருக்கிறாரு. சோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணா எது வேணா ஆகலாம், யார் வேணா எது வேணா ஆகணும்னு முயற்சி செஞ்சாலும் சரி, அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்தா யாரு நினைச்சாலும் என்ன வேணா ஆகலாம். நான் இட்லி கடை வைக்கணும்னு நினைச்சா நான் இட்லி கடை வைக்க போறேன். நான் இட்லி கடையை தாண்டி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி ரெசார்ட் கிரியேட் பண்ணணும்னு நான் நினைச்சேன்னா அதையும் என்னால முடியும். அதுதான் வந்து நிதர்சனம். இட்லி கடையில வந்து தவறான விஷயத்த வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி தவறான கருத்தை படங்கள் மூலமாக திணிக்க பாக்குறாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. சோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இட்லி கடை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ரொமான்டிசைஸ் பண்ணி எந்த மாதிரியான விஷயங்களை காட்டுறாங்க? நித்யா மேனன் வந்து ஒரு படிக்காத பெண்ணா இருக்கிறாங்க. அவங்க வந்து கிராமத்துல கிராமத்து பெண்கள் அப்படின்னு அப்படி ஸ்டீரியோ டைப் பண்ண வரல. அங்கேயும் நல்ல பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல சாதனைகள் செய்யறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அந்த படத்துல அவர் காமிச்ச ஒரு விஷயம் அப்படின்றது நித்யா மேனன் அவர் காமிச்சிருக்கிறாரு, எப்படி காமிச்சிருக்கிறாரு, நித்யா மேனனுடைய அந்த ஒரு இன்னசென்ஸ் எல்லாம் வந்து அப்படி இருக்கிறதான் வந்து மென்மையாக பெண்கள் மென்மையாக இருக்கிறது தான் வந்து அஹ், ஒரு நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி ரொமான்டிசைஸ் பண்ணி அதுல காமிச்சிருக்கிறாரு. சோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவருடைய இந்த மாதிரி பழமையை நோக்கி தள்ளக்கூடியதுதான் இட்லி கடை அப்படின்றதா என்னுடைய கருத்தா இருக்கு. நீங்க எப்படி அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இட்லி கடை பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க.